அண்ணா சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாண்டியம்மா ஜெயிலுக்குள்ள ஜெயில் யூனிஃபார்ம் வெள்ளை புடவை கட்டிட்டு உள்ள வர்றாங்க. ஏய் நடடி அப்படிங்கிறாங்க ஜெயிலர் அம்மா. முறைக்கிறாங்க பாண்டியம்மா. என்னடி முறைக்கிற, உன்னோட முறப்பெல்லாம் ஜெயிலுக்குள்ள நடக்காது, நட அப்படிங்கிறாங்க. பாண்டியம்மா உள்ள வர்றாங்க. அங்க வந்து சூடாமணியும் வந்து பார்க்குறாங்க. அட என்னக்கா நீ ஏன் இங்க வருவேன்னு நீ எதிர்பார்க்கலையில, நீயா வந்து சிக்கிட்டியான்னு கேட்குறாங்க சூடாமணி. நீயும் உன் தம்பியும் ஜெயிலுக்குள்ள வருவேன்னு கனவுல கூட நீ நினைக்கிறீல. இங்கே தான்க்கா இருபது வருஷமா நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், இனிமேல் நான் வாழ்ற வாழ்க்கையை நீங்களும் வாழ்ந்து பார்க்க போறீங்கிறாங்க சூடாமணி. என்ன உன் தம்பி உன் கூட வரலையான்னு கேட்குறாங்க சூடாமணி. ஏண்டி உங்க அண்ணனுக்கு இங்க வகை வகையா நீ சமைச்சு வச்சிருக்கியான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. சூடாமணிக்கு பக்கத்துல இருந்தவங்களும் பேசுறாங்க. என்ன அவ்வளவு திமிரா உனக்கு, உனக்கு நைட்டு விருந்து வச்சிட வேண்டியதானுங்கிறாங்க. ஏ என்ன எல்லாருமே சேர்ந்து என்னை மிரட்டுறீங்களான்னு கேட்குறாங்க பாண்டியம்மா. மிரட்டுறது மட்டும் இல்ல, நைட்டு உனக்கு இருக்குடி இருக்கு, சூடாமணியை ஜெயிலுக்கு அனுப்பிச்சது நீயும் உன் தம்பியும் தானா, உனக்கு இருக்குங்கிறாங்க. பாண்டியம்மா தலைமுடியை சூடாமணி பிடிச்சிக்கிறாங்க. என்னடி நீ திருட்டு கேஸ்ல உள்ள வந்திருக்க, அடுத்தது உன் தம்பி கொலை கேஸ்ல உள்ள வர போறான், ரெண்டு பேருமே சாகிற வரைக்கும் ஜெயில் தான், நீ எழுதி வச்சுக்கோங்கிறாங்க சூடாமணி. நீ மட்டும் என்னமோ வெளியில சந்தோஷமா சுத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி பேசுறீன்னு கேக்குறாங்க பாண்டியம்மா. நீயும் ஜெயிலு தான் இருக்க, ஞாபகம் வச்சுக்கோங்கிறாங்க பாண்டியம்மா. யாரால எல்லாம் உங்க ரெண்டு பேர்த்தினால தானே. அதான் ஆளா ஏன் மருமக உன்னை உள்ள அனுப்பியிருக்கா, உன் தம்பி மட்டும் சுதந்திரமா வெளியே இருந்துருவானா, சவுந்தரபாண்டி தான் கொலகாரன்னு என் மகனும் மருமகளும் நிரூபிச்சு கொண்டு வருவாங்க, அவனையும் உள்ள அடைச்சிட்டு என்னைய வெளியில கொண்டு போகத்தான் போறாங்கிறாங்க சூடாமணி. ஏய் அதையும் பாப்பண்டிங்கிறாங்க பாண்டியம்மா. உன் தம்பி என்னை அனாதைன்னு சொன்னான், ஆனா எனக்காக வெளியில இருந்து என் பையன் மருமகன் என் புருஷன்னு வெளியில இருந்து எனக்காக வேலை பார்ப்பாங்க.
என்ன
நீ எப்படி இருந்த, பல பலன்னு பட்டு புடவை கட்டிக்கிட்டு இருக்கிற நகையெல்லாம் அள்ளி போட்டுக்கிட்டு நகை நட்டு எல்லாத்தையும் அள்ளி போட்டுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தியே, அப்படியெல்லாம் இங்க வாழ முடியாது இல்லையம்மா, நீ நாதியத்தை அனாதைன்னு சொல்லி ஓங்கி பலார்னு ஒரு அறை விடுறாங்க.
இந்த நிமிஷம்
அங்க ஜெயிலரம்மா வராங்க. வந்ததும் என்ன என்ன இங்க சத்தம்னு கேட்டு வராங்க. ஏ பாண்டியம்மா உன்னை ஜெயிலுக்குள்ள தானே போக சொன்னேன், என்ன இங்க நின்று அரட்டி அடிச்சுட்டு இருக்கிறியான்னு கேட்குறாங்க. இல்ல இல்ல இவங்க எல்லாருமே சேர்ந்து என்னை மிரட்டிட்டு இருக்கிறாங்க, நான் இந்த ஜெயிலுக்குள்ள எல்லாம் இருக்க மாட்டேங்கிறாங்க பாண்டியம்மா. என்ன எனக்கே நீ ஆர்டர் போடுறியா, நீ எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, உள்ள போ அப்படின்னு சொல்லி அதட்டுறாங்க ஜெயிலரம்மா. சூடாமணிக்கு பக்கத்துல இருந்த ஒரு அம்மா சொல்றாங்க, ஏ பாண்டியம்மா நைட்டு உனக்கு இருக்கு மறந்துடாதேன்னு சொல்லிட்டு போறாங்க. வைகுண்டம் கனவு கண்டுகிட்டு பதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் செத்தா தான் நம்ம குடும்பம் உருப்படியாகும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. அப்பதான் சூடாமணியை காப்பாற்ற முடியும்னு சொல்றாங்க. அந்த இடத்துக்கு சண்முகம் வராங்க. எப்போ பிள்ளைங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, ஏப்பா இப்படி சத்தம் போட்டு அலக்கொட்டுற, எல்லாரும் எழுந்திரிச்சுக்குவாங்க, கேட்டுருவாங்க, பேசாம படுங்கிறாங்க.
இல்ல
சண்முகம் அவன் செத்தானா தான் நம்ம குடும்பமே உருப்படுங்கிறாங்க. அருவாள் எடுத்துக்கிட்டு சண்முகம் அருவாளையே பார்த்துட்டு இருக்காங்க. சவுந்தரபாண்டி தூக்கம் இல்லாம தவிக்கிறாங்க. பிரசிடண்ட் பதவி போச்சு, தர்மகர்த்தா பதவி போச்சு, இருபது வருஷமா கட்டி காப்பாத்துனா அந்த நகை புதையல பூதங்காக்குற மாதிரி காத்துட்டு இருந்தா இப்ப அந்த புதையலும் போயிடுச்சுங்கிறாங்க சவுந்தரபாண்டி. ஆமாங்க ஐயா, கடைசியில நம்ம அக்காவையும் காட்டி கொடுக்குற மாதிரி ஆயிப்போச்சுங்கிறாங்க சனியன். ஆமாலே சனியா, அதைத்தான் என்னால தாங்கிக்கவே முடியலைங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அது
இதுலயும் நான் பெத்தது ரெண்டு கட்டுனதும் சேர்ந்துல என்னை எதிர்த்துக்கிட்டு நிக்கிறாங்கிறாங்க சவுந்தரபாண்டி. அதுவும் நான் பெத்த பொண்ணை எனக்கு சதி பண்ண எதிர நிக்கிறாளேங்கிறாங்க. அதுக்கு என்ன, அதுதான் கூட பிறந்தவளையே ஜெயிலுக்கு அனுப்பிச்சிட்டீங்களா, அப்புறம் நிம்மதியா உறங்க வேண்டியதானுங்கிறாங்க பாக்கியம். இப்ப எதுக்கு ஆந்திக்கு போட்டியே இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்கிறாங்க. ஏய் நான் பயங்கர கோவத்துல இருக்கேங்கிறாங்க சவுந்தரபாண்டி. உனக்கு உறக்க வந்தா போய் குரட்டி விட்டு உறங்கு போங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அத்தே வாத்தே, உனக்கு உறக்க வந்தா உறங்கு, உனக்கு பசிக்குதா சாப்பிடு. இந்த பைத்திய மாதிரியும் கை கால் விளங்காத மாதிரியும் நடிச்சுக்கிட்டு இருந்தாங்கல்ல, அவங்கெல்லாம் மறுபடியும் என்ன வேஷம் போடலான்னு உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தாலும் இருப்பாங்க. அத்தை உனக்கு எதுக்கத்தே இதெல்லாம்னு எஸ்கே கேட்குறாங்க.
எப்போ
நடுச்சாமத்துல ஏப்பா உறங்காம இப்படி கோந்துட்டு இருக்கிறேன்னு முத்துப்பாண்டி கேட்குறாங்க. ஏமோ துக்கத்துல ரெண்டு பேரும் முட்டிக்கிட்டு கிடக்கட்டுமா, உனக்கு என்னமா வேக்குது, போய் உறங்குன்னு சொல்றாங்க சிவபாலன். சனியனே இன்னுமா இங்க நின்று சேவை பண்ணிட்டு இருக்கிற, உனக்கும் புள்ள குட்டி எல்லாம் இருக்குல்ல, போய் அதையெல்லாம் கவனிக்க மாட்டியான்னு கேட்குறாங்க சிவபாலன்.
ஏய்
ஒத்த ஓட்டு எல்லாம் நான் செஞ்ச தப்பு, முத்துப்பாண்டி பிறந்ததுமே நிப்பாட்டி இருக்கணும், வேணும்னு நான் பெத்தம் பாரு, அங்கதான் நான் தப்பு பண்ணிட்டேங்கிறாங்க சவுந்தரபாண்டி.
உன்னையும்
சார் மொட்டை ஓட்டு டாடி இப்பதான் உங்களுக்கு தோணுதானே சிவபாலன் கிண்டல் அடிக்கிறாங்க. போச்சு போச்சு எல்லாம் போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, அம்புட்டி என் கைவிட்டு போச்சே, நான் இதுக்கு மேலேயே உசுரோட இருக்கணுமான்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க சவுந்தரபாண்டி.
அம்
ஐயே என்ன இப்படி புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்க, பேசாம வந்து உறங்க மாட்டீங்களான்னு கூப்பிடுறாங்க பாக்கியம்.
அட
ஏத்த நீ வேற, காத்தால எந்திரிச்சதும் இவ்வளவு நேரமா அம்புட்டு வேலைகளை இழுத்து போட்டு செஞ்சுட்டு அசந்து தூங்குற போற நேரத்துல இவர்கிட்ட இவர் புலம்பல கேட்டுட்டா இருக்கணும், வாத்தி போய் தூங்கலான்னு எஸ்கே கூப்பிடுறாங்க. அல ஆமால அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் எஸ்கே சிவபாலன் மூணு பேரும் போறாங்க. எப்போ நீ போய் படுப்பான்னு முத்துப்பாண்டி சொல்றாங்க. சவுந்தரபாண்டி கோர்ட்ல வெளியில நடந்ததை நினைச்சு பாக்குறாங்க. வைகுண்டம் கையால் அடி வாங்கினதை நினைச்சு பாக்குறாங்க சவுந்தரபாண்டி.
சண்முகம்
கொலை வெறியில பேசுனதெல்லாம் நினைச்சு பாக்குறாங்க சவுந்தரபாண்டி. ஏய் சனியா, நான் ரொம்ப நேரம் தாங்க மாட்டேன், காலையில உனக்கு செய்தி வருங்கிறாங்க, என் கூடவே நின்று எல்லா வேலையும் பார்க்கணுங்கிறாங்க.
நீ
ஐயா என்னங்க ஐயா, இதுக்கு மேலேயும் நான் எதுக்குடா உசுரோட இருக்கணும், பாவி உசுறு போனதுக்கு அப்புறமா எரிக்க சொல்லிடாத, சூடு தாங்காது, பாவி உடம்பு புதைக்க சொல்லிருங்கிறாங்க.
இது இந்த என்னை
புதைச்சா நான் நிம்மதியை உறங்கணும்னு சொல்லி அழுகுறாங்க சவுந்தரபாண்டி. ஐயா நீங்க கண்கலங்கி நான் பார்த்ததே இல்லை, இப்படியெல்லாம் அழுகாதீங்க ஐயா, என்னால தாங்கவே முடியலைங்கிறாங்க சனியன்.
சண்முகம்
வெகு வேகமா வண்டியில வந்துட்டு இருக்கிறாங்க. அங்க ஒருத்தர் குடிச்சு போட்டு போய் வண்டி மேல போதையில உழுகுறாரு.
ஏய்
குடிகாரனா நீ விழுந்து சாகருக்கு என் வண்டி தான் கிடைச்சதாங்கிறாங்க சண்முகம்.
பிரசிடண்டே
விடிஞ்சிருச்சா, அதுக்குள்ள கடை திறக்க போறீங்களான்னு கேக்குறாங்க. ஆமால விடிஞ்சிருச்சு, குடும்பத்துக்கு மட்டுமில்ல இந்த ஊருக்கே வெடித்தான் போகுதுங்கிறாங்க.
என்னடா
பிரசிடண்டே புரியும்படி சொல்லுங்கன்னு கேக்குறாங்க.
நம்மளை
பிடிச்ச போடையே அந்த சவுந்தர பாண்டி தான். அதோ பாரு பார்த்தல்ல, இதா பின்னாடியே அருவால பல பலன்னு தீட்டிட்டு போறேன் பாரு, ஒரே சீவு சீவி வரும்போது அவன் தலை என் கையோட கொண்டு வர போறேன் பாருங்கிறாங்க சண்முகம். ஆஹா இதுதான் தெய்வ வாக்குங்கிறாங்க அந்த தண்ணி பாட்டி.
வாழ்
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வரும்போது அந்த தலையை என்கிட்ட ஒரு வாட்டி காட்டிட்டு போங்கங்கிறாங்க.
நாளைக்கு
காலையில ஊர் எல்லையில கரண்ட் கம்பத்துல தொங்க விட்டுருக்கேன், பொருட்காட்சி மாதிரி ஊர் சாணமே எல்லாரும் வந்து பாருங்கிறாங்க சண்முகம். ஆஹா நாளைக்கு காலையில செத்தாண்டா சவுந்தர பாண்டின்னு அந்த தண்ணியை போட்டுட்டு அந்த ஆள் வளர்க்கிட்டே போறாங்க. பாண்டியம்மா நிம்மதியா தூங்கிட்டு இருக்காங்க. ஜெயிலரம்மா வந்ததும் கதவை திறந்து விடுறாங்க. ரெண்டு ரவுடி பொம்பளைங்க உள்ள போறாங்க. அடி எழுந்துடி அப்படின்னு காலால உதச்சி எழுப்பி விடுறாங்க. ஏ என்னடி பெரிய மனுஷன் கூட இல்லாம காலால உதைக்கிறீங்க, கூட மரியாதை இல்லாம இப்படித்தான் நடந்துக்குவீங்களான்னு கேக்குறாங்க பாண்டியம்மா.
கொஞ்சம் ஏய்
சும்மா அதிகாரம் பண்ணாத, உனக்கு விருந்து கொடுக்குறேன்னு வாக்கு வேற சொல்லிட்டோம், வாக்க மீற முடியுமாங்கிறாங்க.
கொடுத்த
ஏ இங்க பாரு, மரியாதையா வெளியில போயிடுங்க, சத்தம் போட்டு வார்டனை கூப்பிட்டுருவேங்கிறாங்க பாண்டியம்மா.
நான்
ஆ வார்டனெல்லாம் வருவாங்க போவாங்க, நாங்கெல்லாம் தான் இங்க நிரந்தரமா இருப்போம், நாங்க சத்தம் போட்டா தான் வார்டனுக்கே காது கேக்குங்கிறாங்க. அக்கா என்னக்கா பேச்சு கொடுத்து வாயை பார்த்துட்டு இருக்கிற, வாயை கட்டுங்க முதல்ல அப்படிங்கிறாங்க. வாயை கட்டுறாங்க. ஆளுக்கு ஒரு அரை சபார் சபார்னு விடுறாங்க. போடு போடு நல்லா போடுன்னு நாலு குத்து குத்திக்கிட்டே இருக்காங்க. கையை ரெண்டும் பின்னால பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. அந்த இடத்துக்கு சூடாமணி வராங்க. நிறுத்துங்கிறாங்க.
அப்பாவிங்க
இருந்த என்ன இருபது வருஷமா நரகத்தை காட்டி என் குடும்பத்தையும் பிரிச்சிங்கல்ல, இது தேவைதாண்டி, உசுரோடவும் இருக்கணும், கூட பிறந்தவனும் ஜெயிலுக்குள்ள வந்துட்டான்னு இவ சேதி கேட்கறக்காவது இவ உசுரோடு இருக்கணுங்கிறாங்க சூடாமணி.
உனக்கு இவ கட்
கட்டை அவுத்து விடுங்கிறீங்கன்னு சூடாமணி சொல்றாங்க. சரி சூடாமணின்னு சொல்லிட்டு கட்டை அவுத்து விடுறாங்க. பாண்டியம்மாவுக்கு வாய் திமிரு அடங்கவே இல்லை. ஏய் என் மேலேயே கை வச்சிட்டீங்களா, உங்களை எல்லாத்தையும் பாருங்க என்ன பண்ண போறேன்னு பாருங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா.
ஓங்கி ஒரு அறை விடுறாங்க. வாயை திறந்து விடிய விடிய அடிப்பேன்னு சொல்றாங்க இன்னொரு லேடி.
விட
ஏய் வாயை பொத்திட்டு இருக்கணுங்கிறாங்க இல்லைனா இந்த இடத்துல நீ ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்கிறாங்க.
சூடாமணி இனிமே
தான் நரகம்னா என்னன்னு நீ பாப்ப, நான் பார்க்க வைப்பேங்கிறாங்க. சூடாமணி போலான்னு சூடாமணி கூட்டிட்டு போயிடுறாங்க.
வாங்கடி
இந்த பக்கமா பாண்டி அம்மாவுக்கு சவுந்தரபாண்டி மேல சரியான கோவம்.
எலை
சவுந்தரம் நீ மட்டும் வெளியில இருந்துகிட்டு என்ன இந்த நரகத்துக்கு அனுப்பிட்டியே, தப்பிச்சுட்டே என்னை கொலை பண்ண போறார்களே, எனக்கு பயமா இருக்குன்னு அழுதுகிட்டு இருக்கிறாங்க பாண்டியம்மா.
நீ
கூட பிறந்த துரோகி பாவி, என்னைய நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டியே, ஐயோ ஐயோ நான் என்ன பண்ணுவேன்னு பதறிக்கிட்டு நிக்கிறாங்க பாண்டியம்மா. ஜெயிலர் அம்மா வந்து கதவை பூட்டிட்டு போறாங்க. அடி பாவி, இதுக்கு நீயுமா உடந்த நீயுமா கூட்டம் இருக்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியா நிக்கிறாங்க பாண்டியம்மா. அந்த இடத்துக்கு மறுபடியும் சூடாமணி வந்து நிக்கிறாங்க. இங்க எல்லாருமே ஒரே குடும்பம், நீ மட்டும்தான் வேத்தாளு, நீ என்ன கொஞ்சம் நஞ்சம் பாவமா பண்ணிருக்க? உங்க ரெண்டு பேர்த்தோட வார்த்தையை நம்பி நான் உள்ள வந்தேன்ல, என் குடும்பத்தை விட்டு என்னை பிரிச்சிங்கல்ல, அதுக்கு நீ இப்ப அனுபவிப்ப, காத்துக்கிட்டே இருன்னு சொல்லிட்டு சூடாமணி எங்கிருந்து போறாங்க.
அதுக்கு
ஐயோ இத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு நம்மளை என்ன பண்ண போறாங்களோ தெரியலையேன்னு பாண்டியம்மா பயந்து நிக்கிறாங்க. வைகுண்டம் தூக்கம் இல்லாம வெளியில வந்து பாக்குறாங்க. என்னது இந்த நேரத்துல கதவை திறந்து போட்டுட்டு எங்க போனா வண்டி வேற காணுமே, சண்முகம் சண்முகம்னு வைகுண்டம் கூப்பிடுறாங்க. அப்ப பின்னாடியே பரணி வராங்க. என்னம்மா நீங்க என்ன பண்றீங்க, சண்முகத்தை எங்கேன்னு கேக்குறாங்க பரணி. சண்முகம் எங்க போனானே தெரியலமா, கதவு திறந்து கிடக்குதுங்கிறாங்க.
ஆமாங்க.
நீ என்ன இந்த நேரத்துல எந்திரிச்சு வந்தேன்னு கேக்குறாங்க. ஆமா மாமா, திடீர்னு தூக்கம் தெரிஞ்சது, எழுந்திரிச்சு பார்த்தா சண்முகத்தை காணா, அதான் வெளியில வந்து பார்த்தேங்கிறாங்க பரணி.
அது வே
வேற ஒண்ணும் இல்ல அத்தா, திடீர்னு ஒரு சொப்பனம் கண்டேன், சூடாமணி கனவுல வந்தான்னு சொல்லி நடந்த விவரத்தை எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. வைகுண்டம் சொல்லி முடிச்சதும் பரணி பதறாங்க. ஐயோ மாமா என்னையே எழுப்பியிருக்கலாம்ல, அவன் கோவக்கார மாமா, அவனை எதுக்கு போக விட்டீங்க, கோவம் தாங்க முடியாம கோவத்துல ஏதாவது செஞ்சிருவானே மாமாங்கிறாங்க.
வை
வைகுண்டம் பரணி ரெண்டு பேருமே சண்முகம் எங்க போனானே தெரியலையேன்னு நின்னுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தண்ணி போட்டுட்டு போதையில வந்துட்டு இருக்காங்க.
ச
சண்முகத்தோட வண்டியில வந்த அந்த நபர் தான் வந்து மாவீர்னு பெத்து போட்டிருக்கீங்க வைகுண்டம் சார்வால் கை கொடுங்கன்னு கை கொடுக்குறாங்க.
ஏ ரா
ராத்திரி போதையில வந்து குறி சொல்றேன்னு குறி சொல்லிட்டு இருக்கிறியா, முதல்ல போவையா அப்படிங்கிறாங்க. சர்வால் நான் சொல்றதெல்லாம் உண்மை, சண்முக சார்வால் அருவாளோட போயிருக்காங்க, சவுந்தரபாண்டிய தலை எடுத்துக்கிட்டு தான் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க.
ஏ
என்னடா சொல்றீங்கிறாங்க. ஆமா நான் இப்பதான் தெளிவா பேசுறேங்கிறாரு கோவிந்து. பைக்ல ட்ருன்னு வராரு, பின்னாடி அருவா வச்சிருந்தாருங்கிறாங்க. அதுவும் பல பலன்னு தீட்டுன அருவா. எங்க போறேன்னு கேட்டேன், சவுந்தரபாண்டிய கொல்ல போறேன்னு சொல்லிட்டு போனாருங்கிறாங்க.
அப்ப
அப்பதான் இந்த ஊருக்கே விடிவு காலம் வரும்னு சொன்னாரு. வரும்போது அந்த தலையை என்கிட்ட காட்டிட்டு போங்கன்னு நான் சொன்னேன். அவர் தான் மா வீர, சரி காலையில தலையோட பார்ப்போம்னு சொல்லிட்டு போறாங்க. என்னமாமா இப்படி சொல்லிட்டு போறாருன்னு பரணியும் வைகுண்டமா பதறாங்க.
ஐயோ
ஏதோ விபரீதம் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன், சரி உடனே போய் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலான்னு சொல்லி பாக்கியத்துக்கு ஃபோன் பண்ண போறாங்க பரணி. ஜெயிலில் காலையில பார்த்தா சூடாமணி செத்து கிடக்குறாங்க. அங்க எல்லாரும் கூட்டமா நிக்கிறாங்க. பாண்டியம்மா திமிரா தெனாவட்டா நிக்கிறாங்க. ஜெயிலர் மேடம் வந்து பாக்குறாங்க. என்னாச்சுன்னு கேக்குறாங்க. சூடாமணி இறந்துட்டாங்க மேடம்னு சொல்றாங்க. அவங்க தொப்பியை கட்டுறாங்க.
என்ன
என்ன சொல்றீங்க இறந்துட்டாலாங்கிறாங்க. ஆமா ஆயுசு முடிஞ்சு போச்சு போய் சேர்ந்துட்டாங்கிறாங்க பாண்டியம்மா.
ஏய்
கொட்டிக்கிட்டு ஓரமா நில்லுங்கிறாங்க. ஜெயிலரம்மா இவ பேர் ஜெயில தான் சூடாமணி, ஊருக்குள்ள இவ எவங்கூடயோ ஓடி போன சூடாமணின்னு தான் பேருன்னு பாண்டியம்மா சொல்றாங்க.
ஆனா ஏய்
முதல்ல உன்னைய பேச வேண்டாம்னு சொன்னேன்னு ஜெயிலரம்மா அதட்டுறாங்க.
ஜெயிலர்
ஜெயிலரம்மா நீங்க என்னதான் சொன்னாலும் ஊருக்குள்ள இவ எவங்கூடயோ ஓடி போன சூடாமணின்னு தான் பேசிக்குவாங்க.
பாண்டி
பாண்டியம்மாவை ஜெயிலரம்மா ஓங்கி ஒரு அறை வைக்கிறாங்க. நானும் பாத்துக்கிட்டே இருக்கிறேன், நீ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க.
சூடா
மணி என்னடி தப்பு பண்ணா, உன் தம்பிக்காக ஜெயிலுக்கு வந்தா, கொலை குத்தத்தை ஏத்துக்கிட்டு வந்த சூடாமணிக்கு உன் தம்பி என்ன பண்ண ஓடி போன சூடாமணின்னு சொல்லி பட்டம் கட்டி அசிங்கப்படுத்திருக்கீங்க, இந்த பாவம் சும்மாவே விடாதுங்கிறாங்க ஜெயிலரம்மா.
பண்ணனா
அவளா தான் வந்து மாட்டுனான்னு பாண்டியம்மா சொல்றாங்க.
மேடம் அடுத்தது என்ன பண்ணலான்னு கான்ஸ்டபிள் மேடம் கேட்குறாங்க.
ஜெயில்
டாக்டர் அம்மாவை கூப்பிடுங்கிறாங்க. ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் முடிச்சு தானே நம்ம அனுப்பணுங்கிறாங்க. போனமா போனாலும் இவ ஓடி போன சூடாமணி தான், அங்க கட்டி அளவுக்கு கூட ஆள் கிடையாதுங்கிறாங்க பாண்டியம்மா.
அங்க
ஒரு சனம் கிட்ட வராதுங்கிறாங்க பாண்டியம்மா. ஒழுங்கா போயிடுங்கிறாங்க ஒரு அம்மா. அட நடக்க போறத நான் சொன்னேன், சூடாமணி நான் தப்பு பண்ணல, சபதமெல்லாம் போட்டா உன்னையும் உன் தம்பியும் ஜெயில கழுதிங்க வைப்பேன்னு சபதம் பாருங்களேன்.
என்கிட்ட பாட்டா
சவாலெல்லாம் விட்டுட்டு சாவமா கிடக்குறா. கடவுளே வந்து சொன்னாலும் இனிமே யாரும் நம்ப மாட்டாங்க. சூடாமணி ஓடி போனவ தான், இனிமே எந்த மாற்றமும் கிடையாது, யாரும் நம்பவும் மாட்டாங்கன்னு சொல்றாங்க பாண்டியம்மா. சூடாமணி மகன் சண்முகத்துக்கு கால் பண்ணி உடனே வர சொல்லுங்கன்னு ஜெயிலர் மேடம் சொல்றாங்க. சரிமாங்கிறாங்க.
சண்முகம்
சவுந்தரபாண்டியை தேடிட்டு வந்திருக்காங்க. சவுந்தரபாண்டியை வெட்டலான்னு நினைக்கும் போது பாக்கியம் வந்து குறுக்க விழுந்துடுறாங்க. சவுந்தரபாண்டிக்கு விழுற குத்தும் வெட்டும் இப்போ பாக்கியத்துக்கு விழுந்து வெட்டும் குத்தும் குறி மாறி போய் இப்போ சண்முகம் பாக்கியத்தை குத்திட்டாங்க.
வெட்டு.
என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.